நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலை. நீங்களும் இங்கே காவியிட்ட ஏதோ ரகசியமாக பேசிக்கிட்டே இருக்கீங்க. அங்கே காவியா அண்ணனும் ஒன்றும் புரியாமல் ஏதோ குழம்பி குழம்பி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் எனக்கு தெளிவாக சொல்லுங்கள். சவிதா என்கிட்ட பூ கொடுத்தப்ப மாப்பிள்ளையோட அப்பா தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொன்னான். ஆனால் நான் பூ கொண்டு வரப்ப மாடியிலேருந்து பார்த்தேன். அப்போ அந்த மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட யாரோ ஒரு ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்களா? அட ஆமாம் பல்லு, அவர் தான் மாப்பிள்ளைன்னு போன தடவை வந்தப்பே தெரியுமே.
அக்கா, காவியாக்கா, அம்மா கன்ஃபியூஷனில் இருக்காங்க. நான் எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லிடுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாருக்கும் தெரிய தானே போகுது. ப்ளீஸ்க்கா.
ம் சொல்லு ரித்து. என்ன என்ன விஷயம் ரித்து? திக்கு, நீங்கள் எதுவும் தப்பு பண்ணிட்டீங்களா?
ஐயோ அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் மாப்பிள்ளை நினச்சிட்டு இருக்கீங்களே, அவர் தான் காவியாக்கா கல்யாணம் பண்ணிக்க போகிற உண்மையான மாப்பிள்ளை.
அட என்னடா சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த பையன்தான் மாப்பிள்ளைன்னு எல்லாருக்கும் தெரியுமே. அந்த பையன் தான் நான் காவியா அண்ணே பார்த்த மாப்பிள்ளை. அதில் என்னடா உங்களுக்கு கன்ஃபியூஷன்?
ஐயோ அம்மா, இது வேற.
வேறனா? இல்லை, எனக்கு புரியல.
ஆண்டி, நான் சொல்கிறேன் ஆண்டி. இப்போ நீங்கள் மாப்பிள்ளை நினச்சிட்டு இருக்கீங்களே, அந்த மாப்பிள்ளை எங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு பையனே இல்லை.
என்ன என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த பையன் தானே உங்கள் மாமாவோட ஃப்ரெண்டு பையன் சொல்லி சொன்னீங்க?
அம்மா இருங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். காவியா ஆண்டியும் அந்த ராகுல் அங்கிளும் லவ் பண்ணிட்டு இருக்காங்கம்மா. அந்த சமயத்தில் தான் பல்லுவோட மாமா காவியா அக்காவுக்கு அவங்க ஃப்ரெண்டோட பையனை மாப்பிள்ளையை பார்த்துட்டாங்க. பல்லுவோட மாமா ஃப்ரெண்டு பையனும் இந்த காவியா அக்கா லவ் பண்ண ராகுல் அங்கிளும் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றது அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் இங்கே பொண்ணு பார்க்க வரப்ப மாப்பிள்ளையை மாற்றி சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்கம்மா. இதுதாம்மா நடந்துச்சு.
ஏ ஏ ஏ இருங்க, இது எல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எங்கே யாருக்கும் தெரியாது. நீங்கள் எப்படி இதில் இன்வால்வ் ஆனீங்க?
அது அது வந்துமா, நாங்கள் விளையாட போனப்ப அந்த ராகுல் அங்கிள் எங்களை வந்து பார்த்து பேசினாங்க. அப்புறம்தாம்மா எங்களுக்கு எல்லா விஷயமுமே தெரியும். காவியாக்கா என்கிட்ட சொல்லலை, ராகுல் அங்கிள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும்.
அட பாவிகளா, எப்போ இருந்துடி உங்கள் ரெண்டுத்துக்கும் தெரியும்? என்கிட்ட கூட சொல்லலை. நீங்களா பண்ணுற காரியமாடி இது. ஆண்டி ஆண்டி பசங்களை எதுவும் திட்டாதீங்க ஆண்டி, அவங்களுக்கு எதுவும் தெரியாது. எல்லாமே என்னோட தப்பும் ராகுலோட தப்பு தான் ஆண்டி. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அக்காட்ட சொல்லிடுவீங்கன்னு நான் தான் திக்குட்டியும் ரித்துட்டியும் சொல்ல வேணான்னு சொன்னேன். அது சரி காவியா, இவங்க ரெண்டுத்தையும் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். இப்போ மாப்பிள்ளை ரெண்டுத்தையும் மாற்றி இப்படி வீட்டில் சொல்லி வச்சுருக்கீங்களே, இது எந்த அளவுக்கு சத்தியம், எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. அதான் ஆண்டி, ராகுல் அவங்க அம்மாவையும் தங்கச்சியும் கூப்பிட்டு வந்திருக்கான் ஆண்டி. அண்ணனோட ஃப்ரெண்டுமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க ஆண்டி. அதை பேசுறதுக்கு தான் இப்போ வந்திருக்காங்க. என்ன உங்கள் லவ்வை உங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா என்ன? அட காவியா, இதை உங்கள் அண்ணன் மாப்பிள்ளன்னு வீட்டில் பேசுகிறப்பயே நீ உங்கள் அக்காட்ட பேசியிருக்கலாமே காவியா. அக்கா நீ என்ன பண்ணாலும் அவள் மறுப்பு தெரிவிக்கவே மாட்டாளே. அது எனக்கு தெரியும் ஆண்டி, இருந்தாலும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதான் அக்காட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீ அப்பயே சொல்லியிருந்தேனா இப்போ இவ்வளோ விஷயம் நடந்திருக்காது காவியா. இல்லை ஆண்டி. சரி சரி இருங்க, நான் போய் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரேன்.